உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஆட்டோ தொழிற்சங்கம் சார்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொளப்பாக்கம் ஊராட்சியில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் உழைப்பாளர் தினம் தமிழகம் மட்டுமில்லாமல் பல்வேறு மாநிலங்களிலும் உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். இதில் குன்றத்தூர் அடுத்த கொளப்பாக்கம் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் சார்பாக உழைப்பாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலரான கே. பி. ஏசுபாதம் தலைமையில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் ஆட்டோ தொழிற்சங்கங்கள் நிர்வாகத்தின் அண்ணா தொழிற்சங்க சென்னை புறநகர் மாவட்ட இணை செயலாளர் கோட்டீஸ்வரன் மற்றும் சங்க நிர்வாகிகள் சுரேஷ், ஏழுமலை, மதன்ராஜ், ஏழுமலை, பத்மநாதன், விக்னேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் ரமேஷ், குமார், ராதாகிருஷ்ணன், வெங்கடேசன், முருகன், உறுப்பினர்கள் பழனி செல்வம், ராஜ், விலால், சரவணன், குள்ளன், மணிகண்டன், பிரபு, ஓம் சக்தி குமார், அருண்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னும் 2 பேரும் வந்துடுமா? 7:30 மணிக்கு அவங்களே நைட்டு 10 மணிக்கு.